இந்த நாட்டிலே வாழ்கின்ற அத்தனை பேருக்கும் ஒரு சிறந்த ஒரு வரவு செலவு திட்டமாக எமது நாட்டு ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவுடைய இந்த வரவு செலவு திட்டம் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. இருந்த போதிலும் நாங்களும் இந்த கலைஞர்கள் என்ற அடிப்படையிலே வீட்டு திட்டம் என்கின்ற ஒன்று எங்களுக்கும் கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்குள் இருக்கிறது. நமது நாட்டுக்கு இப்போது கிடைத்திருக்கின்ற இந்த ஜனாதிபதியின் இந்த திட்டங்கள் உண்மையில் வரவேற்கத்தக்கது.
நாட்டுக்கு எது தேவையாக இருக்கின்றதோ அதை அவர்கள் சிறந்த முறையிலே முன்னெடுப்பதற்காக வேண்டி நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள். நாட்டு மக்களுக்கு தேவை அற்ற விஷயங்களை விட்டு அபிவிருத்திகள் என்றால் மக்களுக்கு அன்றாடம் தேவையான அபிவிருத்திகளை செய்வதற்குரிய முடிவுகள் எடுத்திருக்கிறார்கள். அதே போல நிறைய விடயங்களை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நல்ல, அதாவது எங்களுக்கு மகிழ்ச்சி, நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னை போன்ற ஏழை கலைஞர்கள் இருக்கிறார்கள், அதே மாதிரி ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய இருக்கக்கூடிய கருவிகளை கொண்டு அந்த ஊடகவியலாளர் ஊடகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இது சிறந்த ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அதனால் இந்த ஜனாதிபதியை நான் வாழ்த்துகிறேன். அவர்கள் இதே மாதிரி சிறந்த சேவைகளை செய்ய வேண்டும் என்று நான் ஜனாதிபதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.